அப்படிங்கிறது ஜோதிட விதி. லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரு மந்த கிரகமாக இருந்தால் அந்த சனி பகவானின் மூன்றாவது பார்வையானது நமது ராசி மேல் வந்து நம்மளையே ஒரு மாதிரி ஸ்லோவா அப்புறம் பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், யோசிச்சு செய்கிறேன், இப்படி ஒரு சான்ஸ் வந்திருக்கா, சரி பிரதர் நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு வரக்கூடிய சில வாய்ப்புகளை எல்லாம் தவற விடுற மாதிரியான ஒரு அமைப்பையும் ஒரு சோம்பேறித்தனத்தையும் லேசா தூண்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரகம் இப்பொழுது பயங்கர ஸ்பீடு, ஃபுல் ஸ்பீடா மாறி அந்த பார்வை, மூன்றாம் பார்வை நம்ம மேல வந்து விழுகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நாமும் டபுள் ஸ்பீடு, ட்ரிபிள் ஸ்பீடாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நாம் மாறிவிடுவோம். அப்போ நம்ம ரொம்பவும் பரபரப்பா ரொம்பவும் ஸ்பீடாக செயல்படுவோம் அப்படிங்கிறது லேசா ஒரு சின்ன ஷேடோ எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு ஸ்மால் SMS வந்தால் கூட ஒரு கிளைண்ட்டு கிட்ட இருந்து அதனை போய் முழு